பறிக்கப்பட்ட முதல்வர் பதவி, ஊழல்வாதிகளுக்கு மரண அடி, கதறும் அரவிந்த் கெஜ்ரிவால். கண்டிப்பாக இந்த செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட உண்மைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்கள் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நான் இனிமே முதலமைச்சர் பதவியில் தொடர மாட்டேன். இனி மக்களிடம் சென்று வீதி வீதியாக வாக்கு சேகரித்து, அட இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழலற்றவன், இந்த டெல்லியை ஆள்வதற்கு தகுதி பெற்றவன், அதனால் வாக்களிக்கின்றோம் என்று சொல்லிட்டு மக்கள் மீண்டும் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தார்கள் என்றால் அப்பதான் நான் முதலமைச்சர் ஆவினே அன்றி ஒருபோதும் நான் இப்போது முதலமைச்சராக தொடர மாட்டேன். ஆனால் கூடவே வந்து மனோஜ் சிசோடியா இருக்கார் இல்லையா, அந்த கட்சியினுடைய துணை முதலமைச்சர், அவரும் துணை முதலமைச்சராக தொடர மாட்டார் அப்படின்னு அறிவிச்சிட்டார். ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நான் முதலமைச்சர் பதவியில் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு நான் இருக்கட்டுமா அப்படின்னு மனோஜ் சிசோடியா அவர்கள் முதலமைச்சர் பதவியில் ஏறி உக்காந்துட்டார்னா அதற்கு பிறகு அந்த சீட்டு கிடைக்காது இல்லையா? அதனால நானும் முதலமைச்சர் அல்ல, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மனோஜ் சிசோடியா அவர்களும் வந்து துணை முதலமைச்சராக இருக்க மாட்டார். இந்த கட்சிக்கு ஒரு புதிய முதலமைச்சரை அடுத்து தேர்தல் நடைபெறுகின்ற வரைக்கும் நாங்கள் நியமிக்க போகிறோம் அப்படின்னு தொண்டர்கள்கிட்ட பேசியிருக்கின்றார். இன்னும் என்னெல்லாம் பேசியிருக்கார் என்பதை பற்றி பார்க்கலாமா? நான் வெளியே வர்றதுக்காக, சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்காக மக்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. அந்த மக்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி கட்சிக்காரங்களும் நிறைய பேரும் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நான் சிறையில் இருக்கின்ற போது எனக்கு நிறைய நேரம் கிடைத்தது. அதில் நான் ராமாயணம், மகாபாரதம், கூடவே பகவத்சிங் அவர்களுடைய சிறை அனுபவ புத்தகங்களை நிறைய படித்தேன். அதோடு இல்லாமல் அவர் சிறையில் இருக்கும் பொழுது சுதந்திர தினம் வந்துதான். முதலமைச்சர் சிறையில் இருப்பதனால அவருக்கு மாற்றாக மூத்த அமைச்சர் அதிஷி அவர்கள் வந்து கொடியேற்றட்டும் அப்படின்றதுக்காக கவர்னர்கிட்ட அனுமதி கேட்டு கடிதம் எழுதியிருந்தேன். ஆனால் ஆளுநர் என்ன பண்ணார் தெரியுமா? இன்னொரு முறை எனக்கு கடிதம் எழுதாத, அப்படி நீ கடிதம் எழுதுன்னு வச்சுங்களேன், உன் குடும்பத்தை வாழ்நாளில் இதோட பார்க்கவே முடியாது அப்படின்னு மிரட்டினாருங்க. பாஜகவுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை சிறையிலேயே வச்சிருக்கணும், அதன் மூலமாக ஆம் ஆத்மி கட்சியில் தள்ளாட்டங்கள் வரணும், குழப்பங்கள் வரணும், அதன் மூலமாக பதவி ஆசை பிடித்தவங்க கட்சி ரெண்டா உடைப்பாங்க, ஆம் ஆத்மி தூள் தூளாக போகும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் கடவுள் அருளால் எனக்கு இன்னைக்கு ஜாமீன் கிடைத்து இருக்கிறது.
ஆளுநருடைய சதி வேலையை முறியடித்திருக்கின்றேன். அதோடு இல்லாமல் சிறையில் இருந்தே நான் இங்கே கட்சியும் ஆட்சியும் வழிநடத்தியிருக்கின்றேன், அதற்கு ஜனநாயகம் எனக்கு வழிவகை செய்து தந்திருக்கிறது அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்கிறாரு. இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு என்னுடைய கருத்தை நான் கடைசியாக சொல்கிறேன். முதல்ல பாஜக, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இப்போது ஸ்டண்ட் அடிக்கிறாரு, நல்லவன் போல நடிக்கிறாரு. ஆனால் டெல்லி மக்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் யாரு, அவருடைய கட்சி என்ன அப்படின்றது தெரிஞ்சு போய்விட்டது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்கின்ற அந்த முடிவானது மூன்று விஷயங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்று, அவர் நேர்மையான தலைவர் என்ற பிம்பமானது உடைந்து போய்விட்டது. அவர் ஊழல்வாதிதான் என்பதை மக்கள் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி மத்திய அரசாங்கமானது மிரட்டுகிறது, அதனாலே பதவியை நான் ராஜினாமா பண்ணேன் அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி மக்களிடையே வந்து ஒரு அனுதாபத்தை பெற வேண்டும் என்பதற்காக, இல்லை நான் எந்த அளவுக்கு தூய்மையானவன் பாரு அப்படின்னு மக்கள் மூலம் நிரூபிக்க போறேன் அப்படின்னு களத்தில் இறங்குறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக இன்னைக்கு பதவியை ராஜினாமா பண்றாரு. இது நாடகம் அப்படின்னும், இவர் ஊழல்வாதி இல்லை என்றால் சாதாரண பேங்க்ல வேலை தானே பார்த்த ஒரு ஊழியர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் இன்னைக்கு டெல்லியிலே மிகப்பெரிய மாளிகையை கட்டியிருக்கிறாரு. எங்கிருந்து பணம் வந்தது? அவருடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லை என்றால் எதனால் கட்டினாரு? இந்த கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு பாஜகவினரும். இரண்டாவது, இந்த மாதிரி தான் சோனியா காந்தி அவர்களும் வந்து ஆ எம்பி பதவி எனக்கு வேணாம், நான் மக்களிடையே மீண்டும் போய் சந்தித்து மக்கள் வாக்களித்தாதான் நான் மீண்டும் எம்பி ஆவேன் அப்படின்னு பல தருணங்களில் கதறி இருக்கிறாங்க. அப்படியே சோனியா காந்தியை காப்பி அடிக்கிறாரு நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அப்படின்னு வந்து பாஜகவினர் தெரிவிக்கிறாங்க. இரண்டாவது வந்து நாம் அப்படியே ஊழல்வாதி என்ற பெயருடன் வந்து ஆட்சி கட்டில் உட்காந்து ஆட்சி செய்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. அதனால் வேற ஒரு முகத்தை இந்த ஆட்சி கட்டில் உட்கார வச்சுட்டு அந்த முகத்தின் பெயரால் வாக்கு கேட்டோம்னா ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு முயற்சி செய்வதற்காகத்தான் தன் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு. ஒருவேளை உட்கார வைக்கிறவர் வந்து சரியாக ஆட்சி செய்யலைன்னு வச்சுங்களேன், மக்களிடையே போய் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒன்றுக்கும் உதவாதவங்களை முதலமைச்சர் பதவி ஆக்கிவிட்டு பாஜக ஆட்சி பிடிக்கலான்னு நினச்சிச்சு. அதனால தான் நான் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் சிறப்பாக இருந்தது டெல்லி மாநிலம். ஆனால் வேற ஒருத்தரை வந்து ஆட்சியில் உட்கார வச்ச உடனே கட்சியிலும் ஆட்சியிலும் குழப்பம் ஏற்பட்டு போச்சு. அதனால் மீண்டும் நானே முதலமைச்சர் ஆக வேண்டும், எனக்கு வாக்களிங்க அப்படின்னு கேட்க போகிறாரு நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால். அதற்காகத்தான் இன்னொரு புதிய முகத்தை முதலமைச்சர் வேட்பாளராக நியமிக்க போகிறாரு அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டு வைக்குது. ஆனால் ஐக்கிய ஜனதாதளம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் நாடகம் ஆடாதப்பா, எதுக்காக நீ நாடகம் ஆடுற? உச்ச நீதிமன்றமானது என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கிறது? நீ வெளியே இருந்தாலும் சரி முதலமைச்சராக செயல்பட முடியாது, நீ சட்டப்பேரவைக்கு போக முடியாது, உன்னுடைய சீட்டில் உட்கார முடியாது, எந்த கோப்புலையும் கையெழுத்து போட முடியாது. அதனால் நீ முதலமைச்சராகவே தொடர்ந்தாலும் அந்த வேலைகளை செய்ய முடியாத காரணத்தினால முடக்கப்பட்டு இருப்பதனால நீ வந்து பதவியை ராஜினாமா பண்ணுற. நான் நேர்மையானவன் நிரூபிப்பேன் அப்படின்றலாம் சவால் விடாத. உன்னால் செயல்பட முடியாது. முதலமைச்சர் என்ற பெயர் மட்டும் இருந்து செயல்படாமல் இருந்தால் அந்த வேலைகளை யார் கவனிக்கிறது? அதனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டு போகிற. அதற்காக வந்து மக்கள் என் பக்கம் நிற்கின்றார்கள், மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லாத. நீ சொல்கிறதா இருந்தா நீ சிறையில் இருக்கின்ற போதே சவால் விட்டுருக்கலாமா இல்லையா? அப்போ ஏன் உடலை அப்படின்னு ஐக்கிய ஜனதாதளமானது கேள்வி கேட்குது. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஜாமீன் கொடுத்துச்சு உச்சநீதிமன்றம். ஆனால் உச்சநீதிமன்றமானது அவர் ஒரு குற்றவாளியாக தான் பார்த்துருக்கிறது, அவர் சட்டத்துக்கு கட்டுப்படாத ஆள் தான் அப்படின்னு பார்த்துருக்கிறது. அதனால தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு நிறைய கண்டிஷனை போட்டிருக்கிறது. அவர் சாட்சிகளை மிரட்டுவார்னு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் சாட்சிகளை எக்காரணத்தை கொண்டு மிரட்டக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றமானது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் பல முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பல பேர் வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விதித்த மாதிரியான கண்டிஷனை வேற யாருக்கும் விதிக்கலையே. அதனால் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஊழல்வாதி தான் என்பதை உச்சநீதிமன்றமானது உறுதிப்படுத்தியிருக்குது. அதே கண்ணோட்டத்தின் தான் பார்த்திருக்கிறது. இதே ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து சிறையிலிருந்து வந்து மீண்டும் முதலமைச்சர் ஆகியிருக்கின்றார். அவருக்கெல்லாம் எந்தவித தடையும் விதிக்கலையே. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் தடை விதிச்சிருக்குன்னா அவர் குற்றவாளி என்பதை உச்சநீதிமன்றம் நம்பி இருக்கிறது. அதனால தான் குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து முதலமைச்சர் சீட்டில் உக்காரக்கூடாது. இவர் நிரபராதியும் கிடையாது, இரண்டாவது தூய்மையானவரும் கிடையாது. அதோட டெல்லி மக்களையே நாடகம் ஆடி அதன் மூலமாக அனுதாபத்தை பெற்று வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாரு. உண்மையானவனாக இருந்தா, நேர்மையானவனாக இருந்தா சிறையில் இருக்கின்ற பொழுதே இவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் மீது பாஜக மட்டும் குற்றச்சாட்டு வச்சா பரவாயில்ல, அரசியலுக்காக பாஜக கைது பண்ணி உள்ளே வச்சு கட்சியை உடைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் அதை தான் சொல்கிறாரு, கட்சியை உடைக்கணும், கட்சி இல்லாமல் ஆக்கணும், அதனால தான் என்னை சிறையில் தூக்கி வைக்குது பாஜக அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? ஆனால் அது நிஜம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்காருன்னா அதுக்கு பாஜக போட்ட வழக்கு கிடையாது, காங்கிரஸ் போட்ட வழக்கு. அதனால தான் காங்கிரஸே வந்து இந்த ஆள் நாடகம் ஆடுறாரியா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே வந்து இவர் ஊழல்வாதி கிடையாது, மக்களை நேரடியாக சந்திக்க போகிறேன், அதன் மூலமாக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அத்வானி மாதிரி அமித்ஷா மாதிரி சவால் விட்டுருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் என்ன சவால் விட்டாங்க தெரியுமா? இந்த பாருங்க, நான் ஊழல்வாதி கிடையாது, நான் யாரையும் கொல்லவும் இல்லை, அயோத்தியா கலவரத்துக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, இதை நீதிமன்றத்தில் நிரூபிக்கின்ற வரையில் நான் அமைச்சராக தொடர மாட்டேன் அப்படின்னு அமித்ஷாவும் அத்வானியும் சவால் விட்டாங்க.
அந்த வழக்கில் நிரபராதி என்று வெளியே வந்த பிறகுதான் நான் வந்து மீண்டும் ஆட்சி கட்டில் ஏறுவேன் அப்படின்னு ரெண்டு பேருமே சவால் விட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் அத்வானியும் அதற்கு பிறகு அமித்ஷா அவர்களும் இந்த வழக்கில் வெற்றி பெறுவார்களா அப்படின்னு சந்தேகம் இருந்தது. ஆனால் கடைசியில் நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி நிரபராதி என்று நிரூபித்த பிறகுதான் மீண்டும் அவங்க அமைச்சரவையில் தொடர்ந்தாங்க. அந்த மாதிரி உண்மையான ஆளாக இருந்தால், நேர்மையான ஆளாக இருந்தால், ஊழல்வாதி இல்லை என்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? பாருங்க, வழக்கிலிருந்து நான் நிரபராதி என்று வெளியே வருகின்ற வரையில் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அப்படி நிரபராதி இல்லை என்றால் நிரந்தரமாக அரசியலிட்டு ஒதுங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக என் அரசியல் களத்திலிருந்து ஜோடிக்கப்பட்ட வழக்குகள், இதற்கு ஆதாரமெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நம்பிக்கையுடன் வந்து நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை எதிர்கொண்டு வெற்றி பெற்று வந்து தேர்தலில் நின்று வெற்றி பெறலாம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு ஹரியானா மாநிலத்திலும் சரி டெல்லியிலும் சரி ஒரு அனுதாப அலையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறேன், இன்னும் ரெண்டு நாளில் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் கிடையாது, அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம்தான் வந்து டெல்லி சட்டமன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்க வேண்டிய தேதி வரப்போகுது. அதுக்கப்புறம் தேர்தல் நடக்கும், அதுக்கு பிறகு யார் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு மே மாதம் தான் பதவியேற்கின்ற நிகழ்வே தொடரும். ஆனால் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தபாருப்பா, மக்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம்பா, அதனால் நானும் பதவி ராஜினாமா பண்ணிட்டோம்பா, அதனால் டெல்லிக்கு சீக்கிரமாக தேர்தலை நடத்துங்க, முன்கூட்டியே தேர்தலை நடத்துங்க அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வேண்டுகோளும் விடுத்திருக்கின்றார். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்துடைய நிர்பந்தத்தின் பெயரால் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றார். அப்படி ஊழல்வாதி இல்லை என்றால் பாஜக காரங்க கேட்குறாங்களே அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாம இல்லையா? இனி ஒவ்வொருத்தரும் ஊழல் செய்கிறவங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன தண்டனையை ஜாமீனில் வெளிவிட்டாலும் உச்சநீதிமன்றம் தந்து வெளியே போடான்னு சொல்லியிருக்குதோ அதே மாதிரி வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை பிடுங்கிட்டு டம்மியாக சாதாரண ஒரு ஆளாக வெளியே விட்டாங்கன்னா, எப்பா இனிமே ஊழல் செய்யக்கூடாதா சாமி, என்னதான் பதவியில் இருந்தாலும் சரி தண்டனை பெறாமையே நீதிமன்றங்கள் பதவியை பிடுங்கிடுதையா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி நீதிமன்றத்தினால் பறிக்கப்படுகிறதையா, தேவையில்லையா சாமி அப்படின்னு சொல்லிவிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அதை சம்பாதிக்கவும் முடியல, ஆட்சியில் இருக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு தூயவர்களாக இருப்பார்கள். அதனால் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனை ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமான நல்ல விஷயங்கள். இப்படி ஒவ்வொரு முதலமைச்சரும் தப்பு பண்ணுகின்ற போதும் ஒவ்வொரு அமைச்சரும் தப்பு பண்ணுகின்ற போதும் உச்சநீதிமன்றம் இந்த முடிவை எடுக்கணும். ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஒரு விதி விலக்கு. பொன்முடி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்தது. அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் அதே மாதிரி அமைச்சர் பதவியும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி காலியாச்சு. ஆனால் உச்சநீதிமன்றம் போய் மீண்டும் ரிவேஸ் ஆகிவிட்டது. அதனால் நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் விந்தையாக இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன், ஒவ்வொரு வழக்கும் தனித்துவமானது. அதனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தடை விதிப்பதற்கும் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு வழக்கில் இருந்து ஒரு தடையை விதித்து மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்ததும் வெவ்வேறானவை, ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைத்த மரண அடி இனி ஒவ்வொரு ஊழல்வாதிகளுக்கும் தொடர்ந்து கிடைக்குமா என்று சொல்லிட்டு மக்கள் இப்போ தான் நிம்மதி அடைவாங்க. எங்கள் வரி பணத்தில் கை வச்சுன்னா உனக்கு அரசியல் வாழ்க்கையே கிடையாது. உயர் நீதிமன்றமானது உச்ச நீதிமன்றமானது உனக்கான மரண அடி அது தருண்டா அப்படின்னு அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை இல்லைனா கூட நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை ஏற்படும் மக்களுக்கு. அதன் மூலமாக ஜனநாயகம் வாழும். இனி வருகின்ற அரசியல்வாதிகளுக்கு இதே மாதிரி மரண அடி தொடருதா இல்லை என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.